கன்னிராசி வந்து ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற மாதிரி இருக்கு சார். நான் பார்த்து நான் கேள்விப்பட்டேன்.
எந்த ராசி முதல்ல நான் ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்கிறாங்க, எந்த ராசியும் சொல்கிறது இல்லையே.
Correct correct.
சரி, எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. kanni வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ராசியுடைய மனநிலை. ஃபைனான்ஷியலாக they are good.
போதுமே, அப்ப நான் நல்லா இருக்கேனே.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
Aachi Royal Gulab Jamun Packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஆஸ்ட்ரோ மாஸ்டர் சங்கர் நாராயண் அவர் தான் இணைஞ்சிருக்காரு. நம்ம நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட ஜோதிட ரிலேட்டடாக கேள்வி கேட்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி sir?
வணக்கம். aanmeegaglitz நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Plus advance happy new year twenty twenty six.
Thanks a lot sir. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஆஸ்ட்ரோ மாஸ்டர், நிறைய வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணியிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு எதிர்பார்ப்போட இப்போ நம்ம எல்லாருமே வந்து அடுத்த வருஷத்துக்கு காலடி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ எங்களுக்கு ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும் சார். kanni ராசி பேசிக்கலி அவங்க வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம் உள்ளவங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது சார். ஆனால் இப்போ kanni ராசிக்கு உண்மையுமே நிறைய சோதனை காலம் நான் நிறைய பார்த்துட்டேன் பாப்பா, சாமி என்னால் முடியல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு kanni ராசி வந்து ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற மாதிரி இருக்கு சார். நான் பார்த்து நான் கேள்விப்பட்டேன்.
எந்த ராசி முதல்ல நான் ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்கிறாங்க, எந்த ராசியும் சொல்கிறது இல்லையே.
Correct correct.
சரி, எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. kanni வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ராசியுடைய மனநிலை. நீங்கள் அவங்க பேசுறது ஒன்றா இருக்கும், ஆனால் அவங்க உள்ளே இருக்கிற மனம் வேறு மாதிரி இருக்கும். அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி தான் நீங்கள் நம்புனீங்கன்னா, ஆனால் அவங்க வேறு மாதிரியும் இருப்பாங்க.
ஆனால் அவங்க அப்படி இல்லை.
இல்லை, இது இப்படி இருக்குது, ஆனால் வேறு மாதிரி இருக்குது, அந்த மாதிரி தான் அது. இதுதான் kanni ராசி. இப்போது இந்த kanniயை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தோம்னா முதல்ல நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது ஒரு வேலையாக இருக்கலாம், இல்லை ஒரு படிப்பாக இருக்கலாம், ஒரு ஃபேமிலியாக இருக்கலாம். பிரச்சனை எங்கேயாவது இருக்கான்னு தான் நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஆக்சுவலாக எந்த இடத்துலையுமே வந்து ஒரு ப்ராப்ளம் கொடுக்குற மாதிரி ஒன்று கூட இல்லை. வெறும் சனியுடைய பார்வை மட்டும் விழுது. இப்போ இந்த சனியுடைய பார்வைனா அது என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு செக்லிஸ்ட்னு சொல்லுவோம்.
ம்
இப்போ செக்லிஸ்ட்னா என்ன, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃப்ளைட் எடுக்கிறீங்க. நீங்கள் ஃப்ளைட் எடுக்கணும்னா உங்களுக்கு வந்து சப்போஸ் வேறு கண்ட்ரி போகிறீங்க, உங்களுக்கு வீசா இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
ம்
உங்களுக்கு வந்து டிக்கெட் இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
ம் ஆமாம் சார்.
ரிட்டர்ன் டிக்கெட்டும் கன்ஃபார்மாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அங்கே உள்ள என்ட்ரி. அப்புறம் நீங்கள் கொண்டு போகிற திங்ஸில் வே எதெல்லாம் இருக்கக்கூடாது, அவாய்ட் பண்ண வேண்டியது, எடுத்து கொண்டு போக வேண்டியதெல்லாம் இருக்குது. இதுதான் kanni ராசிக்கு இந்த முறை செக்லிஸ்ட். அப்படின்னா என்னென்னா, சனி நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் ஒரு பிளான் பண்ணுறீங்க, நான் இந்த காலேஜில் போய் படிக்க போகிறேன், நான் இந்த ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ண போகிறேன், நான் இந்த எக்ஸாம் எழுத போகிறேன், அங்கே ஒரு ஒரு சோதனைக்கு ஒரு செக்லிஸ்ட்டை கொடுக்க போகிறேன். நீ அதுக்கு தயாராகிட்டியா? நீ அதுக்கு மென்டலி ப்ரிப்பேர்டா?
ஓகே.
நீ அதுக்கெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கியா? ஸோ அந்த சோதனையை அந்த சனி கொடுக்குறாரு. இப்போ நீங்கள் பெண்கள்னு எடுத்துப்போம், ஒரு இல்லத்தரசி. இப்போ அவங்களுக்கு வந்து மனசு எப்படி இருக்கும்னா, ஃபேமிலி லைஃப் நல்லா போனால் போதும், எல்லாரும் ஹெல்த்தியாக இருக்கணும், மெயினாக மெயினாக என்னை யாரும் தொல்லை பண்ணக்கூடாது, இந்த மாதிரி நினச்ச மாதிரி வீடு வாங்கிட்டா அது இதெல்லாம் இதெல்லாம் அமையும்.
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அந்த சனி பார்வை என்ன பண்ணுன்னா, இவங்க என்ன சொன்னாலுமே இந்த முறை எல்லாத்துக்கும் ஒரு எதிர்ப்பு குரல் வரும். எதிர்குரல், அதாவது ஆ அதெல்லாம் வேணாம், நீ சொன்னதெல்லாம் இப்போ செய்ய முடியாது, அதுக்கு இப்போ நேரம் இல்லை, அது இப்போ செஞ்சால் எப்படி சரி வராது, இப்படி ஒரு எதிர்ப்பு குரல். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அந்த எதிர்ப்பு குரல் தானாகவே நிசப்தமாக சைலண்ட் ஆகிடும். அப்புறம் அது நடக்கும். நீங்கள் எதிர்ப்பு குரலுக்கு பதிலுக்கு நீங்கள் ஒரு குரல் கொடுத்தீங்கன்னா, அப்போ நான் சொன்னதுக்கு அது இல்லையா இது இல்லையா, அப்போ தான் பிரச்சனை பெருசாகும். அப்போ சனி என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு உங்களை வந்து பாஸ் பண்ணுறாரு, உங்களை ஸ்டாப் பண்ணுறாரு. இப்போ நம்ம ஒரு செக்யூரிட்டி கேட் கிட்ட போகிறோம், அவர் என்ன பண்ணுறாரு, ஸ்டாப், உங்கள் ஐடி காட்டுங்க, நம்ம கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து கிளியர் பண்ணி உள்ளே அனுப்புகிற மாதிரி இந்த அந்த சனி வந்து உங்களை சோதிப்பார். நீங்கள் அதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா கிராஸ் பண்ணலான்னு சொல்கிறேன்.
ஓகே.
ஓகே, இப்போ நீங்கள் பொலிட்டிக்கல் எடுத்துங்க, பொலிட்டிக்கல், ஜாப், பிஸ்னஸ், ப்ரொஃபஷன் எது எடுத்தாலுமே சரி, இதே தான்.
ம் ஓகே
நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு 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 அரசியல் களத்தில் இறங்க போகிறீங்க அப்படின்னா, இந்த சமயத்தில் இறங்கும் போது நீங்கள் மக்கள்கிட்ட என்ன கொண்டு போக போகிறீங்க, நீங்கள் உங்கள் கட்சிக்குள்ளே என்ன பண்ண போகிறீங்க, அந்த தலைமையில் என்ன செய்ய போகிறீங்கன்றதுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் வரும். அதை பொறுமையாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதை வந்து அழகாக சால்வ் பண்ணீங்கன்னா அடுத்த ஸ்டெப் கொண்டு போகும்.
ஓகே
இது அரசியலில் பொதுவாகவே kanni ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் பார்த்த வரைக்கும் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபைனான்ஷியலாக நல்லாயிருக்கும்.
ஓகே,
ஃபைனான்ஷியலாக they are good.
போதுமே, அப்போ நான் நல்லா இருக்கேனே.
அப்போ ஃபைனான்ஷியலாக நல்லா இருக்கும்னா job and career and profession நல்லா இருக்குது, ரெண்டு விஷயம் கிளிக் ஆகிடுச்சு.
ஆமா,
ஃபேமிலி அதுவும் நல்லா இருக்குது. ஆனால் எங்கேயோ இடத்துல ஒரு செக்கு, நான் சொல்லிட்டு சொல்லும் போதே உங்களுக்கு புரியுதா? Health, take care of your health. ஏன்னா அந்த பார்வை வந்து ஆரோக்கியம், மன நிம்மதி, ஹெல்த் அண்டு உங்களுடைய happiness, peace of mind, இதுதான் வந்து எங்கேயாவது ஒரு ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் பண்ணோம்.
peace of mind.
அதில் டேக் கேர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பராக முடிப்பீங்க.
நீங்களும் சக்ஸஸ் சார்.
எஸ்,
எனக்கு தெரிஞ்சு நீங்க மேஷம் மட்டும் தான் சார் கொஞ்சம் சோர்வா சொன்னீங்க. ரிஷபத்துக்கெல்லாம் ரிஷபம், மிதுனம், அப்புறம் வந்து கடகம், சிம்மம், kanni வரைக்கும்.
சிம்மம் கூட தான் நான் பயங்கர டஃப்பாக சொன்னேன். மேஷம் வந்து நான் இப்போவும் சொல்கிறேன், மேஷம் நான் பொதுவாக நான் வந்து நிறைய ராசிகளை வந்து பழகியிருக்கேன். பர்சனலாக எல்லாரையும் நான் வந்து ஒரு ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், பழகியிருக்கேன். நீங்கள் மேஷ ராசி வந்து ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆல்மோஸ்ட் இப்போ இப்போ எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் மேஷ ராசியை ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கோம், ஒரு ஆராய்ச்சி பண்ணி எடுக்கும்போது எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் படிக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க, முன்னேறுறாங்க, நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஆளாக இருக்காங்க. ஏன் இருக்காங்கன்னா அந்த ராசியே ஒரு கொஞ்சம் ஈகோ இருக்குது. என்னென்னா, நான்னா ஒரு அடையாளமாக இருக்கணும், நான்னா தெரியணும், நான் வந்து அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டியான ஆள், என்னை போய் யாராவது கம்மி பண்ணாங்கன்னா என்னால் முடியாது, நான் தாங்க மாட்டேன், ஸோ நான் ஒரு படி மேலே ஏறுவேன்றதுக்கு அந்த ராசி.
ம் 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 ம்
அப்போது அவங்களுக்கு தான் சோதனை வருது, அவங்க அதை சமாளிப்பாங்க, அவங்க சமாளித்து வருவாங்க.
அவங்க சமாளிச்சு.
இப்போ நீங்கள் அதில் பெண்ணாக கூட எடுத்துங்க, மேஷராசி பெண்கள். நான் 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 வந்து ஒரு ஒரு வாட்டி ஒரு வீடியோவே கொடுத்தேன். என்னென்னா, கணவனுக்கு உதவியாக இருக்கக்கூடிய பெண்கள் சொல்லி ஒரு ஆறு ராசி கொடுத்தேன். அதில் மேஷத்தை மென்ஷன் பண்ணோம்.
ம் Okay sir.
அதுக்காக மற்ற ராசி வந்து உதவி செய்யலைன்னு கிடையாது, வேறு விதத்தில் பண்ணுறாங்க. இந்த மேஷ ராசி பெண்கள் மட்டும் தான் ஒரு சூப்பர் உமனாக நான் பார்ப்பேன். நெருப்பு ராசி இவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா பரபரப்பாக இருப்பாங்க. இப்போ காலைல எந்திரிக்கிறாங்களா, ரைட்டு, குழந்தைய பார்க்கணும், குழந்தைய ஸ்கூல் அனுப்பணும், ஹஸ்பண்டை பார்க்கணும், அவரை நல்லா கவனிக்கணும், மாமியாரை கவனிக்கணும், அம்மாவை கவனிக்கணும், அவங்களை கவனிக்கணும், இவங்களை கவனிக்கணும், ஆஃபீஸையும் பார்க்கணும், அங்கேயும் பெஸ்ட்டாக ப்ரூவ் பண்ணணும், வேலை செஞ்சுட்டே இருக்கணும். ஹார்ட் ஒர்க்கு, டேலண்ட்டு, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ப்ளஸ் வந்து அவங்களோட டெடிக்கேஷன் எல்லாமே வந்து ஒரு சூப்பர் ஒன் மாதிரி தெரியும். அப்படியே பரபரப்பாக சுற்றிட்டே இருப்பாங்க. இது மேஷத்துடைய ப்ளஸ் தான்.
Okay sir.
சோதிக்குது நேரம்.
இன்னும் நீங்கள் பெட்டராக ப்ரூவ் பண்ண போகிறீங்கன்னு சொல்கிறேன்.
Fine sir. ஒரு ப்ராக்டிக்கலாக நீங்கள் உங்கள் லைஃப்பை இப்படி லீட் பண்ணீங்க அப்படின்னா அதோட வந்து ப்ளஸ் ஆகட்டும் சரி மைனஸ் ஆகட்டும் சரி நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றத ரொம்ப அழகாக எங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார். உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஒரு விஷயம் கேட்கும்போது. ஏன்னா ரொம்ப ஹோப்ஸ் கொடுக்காம இல்லைன்னா ரொம்ப எப்படியும் இல்லாமல் இப்படி எடுத்துகிட்டு போங்க, இதுதான் வந்து ரியாலிட்டியோட உங்கள் லைஃப்பை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் நேரத்துக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆன்மீக Glitz சார்பாக, எங்கள் நேயர்கள் சார்பாக உங்களுக்கு பெரிய நன்றிகளையும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த aanmeegaglitz இந்த சேனலுடைய வியூவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய special prayers and wishes twenty twenty six. நான் சொன்னது அந்த ப்ரிடிக்ஷனாக இருக்கட்டும், ஆனால் நான் வேண்டுறது உங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்.
ஓ, ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள். Thank you.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.